என் பேர் இஸ்ரவேல். இப்போ நிற்கிற இடம் வந்து சிவந்திபுரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட புலவன்பட்டி கிராமத்தில் சர்வே நம்பர் இருபத்தி ஏழு வடக்கங்கோடை மேல் அழகியான் கால்வாயின் முப்பத்தி ரெண்டாவது மடை மடை பாசனத்தில் இந்த உடைப்பு வந்து மூன்று ஆண்டு காலத்துக்கும் மேலே வந்து உடைப்பு ஏற்பட்டது.
நம்ம வார்டு மெம்பரு. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு
இது வந்து நாங்கள் வந்து மாவட்ட கலெக்டர், நீர்வளத்துறை மற்றும் எல்லா அரசு அலுவலகத்துலேயும் நாங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கோம். இது எல்லாரும் நடவடிக்கையும் எடுக்கலை. ஆகவே இந்த சர்வே நம்பர் உட்பட்ட அந்த இடத்துல வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்து அறநூறு ஏக்கர் இந்த நீர்ப்பாசனம் பண்ணிகிட்டு இருக்கோம். விவசாயிகளை சார்ந்த பூமியான இந்த ஊர். அதனால் நாற்பதாயிரம் பேர் உணவளிக்கும். விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது போர்க்கால அடி அடிப்படையில் எங்களுக்கு இந்த உடைப்பை அடைத்து தரும்படி விவசாயிகள் சார்ந்த நாங்கள் நீர்ப்பாசன கமிட்டி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.